வெறும் 10 ரூபாயில் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக குழந்தைங்களுக்கு நம்ம பர்கர் செஞ்சு கொடுக்கலாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரே ஒரு நார்மல் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்தது ஒரு தக்காளி, ஒரு சின்ன சைஸ் தக்காளியை அதோட விதைகளெல்லாம் எடுத்துட்டு தக்காளியை மட்டும் கட் பண்ணி போட்டுக்குங்க. அடுத்தது வெள்ளரிக்காய், சின்ன வெள்ளரிக்காவாக இருந்தால் ஒன்று போட்டுக்குங்க, பெருசாக இருந்தால் பாதி அளவு போட்டால் போதும். கொஞ்சம் நல்ல எலசான வெள்ளரிக்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க. வெள்ளரிக்காயில் இருக்கிற விதைகளை எடுத்துட்டு வெள்ளரிக்காவை மட்டும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி ஒரு கட்டில் ஒரு கால் பகுதியை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் சின்னதாக கட் பண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். அடுத்தது 2 ஸ்பூன் அளவுக்கு மயோனைஸ், வெஜ் மயோனைஸ்லாம் உங்களுக்கு கடையில் கிடைக்கும், அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளிக்கு நம்ம போட்டிருக்கிறதுனால டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் போட்டாலே இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லாட்டா ரொம்ப புளிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸும் 2 ஸ்பூன் வந்து வெஜ்ஜு மயோனைஸும் கடையில் கிடைக்கும், வாங்கி இதில் சேர்த்துக்குங்க. நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு 10 மிளகு எடுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதுதான் இதில் சேர்க்க போகிறேன். அடுத்தது இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம போட்டிருக்க வெஜிடபிள்ஸில் எல்லாத்துலேயுமே ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து வரணும். இந்த உப்பும் மிளகும் அந்தளவுக்கு நல்லா கலந்து வச்சுக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பேக்கரியெல்லாம் போய் கேட்டோன்னா இந்த மாதிரி பர்கர் பன் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஒரு 5 ருபீஸ்லேயே சூப்பராக இந்த மாதிரி பன் நம்ம வாங்கிடலாம். நீங்கள் வாங்கும் போதே நல்ல ஃப்ரெஷ்ஷான நல்ல சாஃப்டாக இருக்கக்கூடிய பன்னாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதை வந்து நம்ம டோஸ்ட் பண்ணணுன்னு அவசியமே இல்லை, நல்ல சாஃப்டாக நல்லாவே தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து காலையில் உருளைக்கிழங்கு பண்ணியிருந்தேன், பூரிக்கு உருளைக்கிழங்கு கறி பண்ணியிருந்தேன் பட்டாணி போட்டு. அதுலேருந்து தான் ஒரு ஸ்பூன் நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். இது இல்லைனாலும் நம்ம வந்து அதை மட்டுமே வச்சே கொடுக்கலாம், ரொம்பவே சாப்பிட நல்லாயிருக்கும். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கறியை வச்சு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணியிருந்த அதையும் நம்ம ஸ்டஃப் பண்ணிடலாம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இதில் வச்சிடலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷம் அப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா இதில் இருக்கிற இந்த சாஸ், மயோனைஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று அந்த ப்ரெட்டோட கலந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் சாஃப்டாக நல்லா இருக்குங்க. நம்ம வச்சு சாப்பிடும்போது வாய் வலிக்கவே வலிக்காது. குழந்தைங்களுக்கு சாப்பிட ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப நிறைய ஸ்டஃபிங் வச்சா அவங்களுக்கு சாப்பிடவும் கஷ்டமாக இருக்கும். அதே நேரத்தில் இதில் நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை, சீஸ்லாம் கூட இதில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. டோஸ்ட் பண்ண எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி நம்ம உள்ள உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கும் வச்சு நம்ம ரெடி பண்ணதையும் வச்சு கொடுத்தாலே போதும். நல்லா அந்த சாஃப்டான பன்னோட இதுவும் வச்சு சாப்பிடும்போது இன்னும் சாஃப்டாக நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
சீஸே இல்லாமல் ரொம்ப சூப்பரான ஒரு பர்கர் நீங்கள் இன்றைக்கி எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.